Hi friends, welcome to Vishu creation. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் முட்டைக்கோஸ் பருப்பு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நூறு கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது கூட இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள முட்டைக்கோஸை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு ரெண்டு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்து ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி அதை நல்லா கிளறி விட்டு அதில் தண்ணி இருந்துச்சுன்னா வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கல் சட்டியில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்கள்கிட்ட கல் சட்டி இல்லைன்னா நீங்கள் மிக்சிலே கூட அரைச்சிக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொரகொரப்பாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதோட கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் அதோட ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விடணும். தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி மிளகாத்தூள் எல்லாம் நல்லா ஒன்று சேர வதக்கியாச்சு. அதோட கடைஞ்சி வச்சுருக்க முட்டைக்கோஸ் பருப்பு கலவையை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதோடவே நம்ம பருப்பு வேக வச்சுருக்க தண்ணி இருந்துச்சுன்னா அதை எடுத்து கல் சட்டியில் ஊற்றி அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவு இருக்கும். உங்களுக்கு அதுக்கு மேலே தண்ணி வேணும்னா ஒரு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு அதை மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் ஓரளவு சுண்டி இந்த மாதிரி கட்டியாக ஆகியிருக்கும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி ஒரு டூ மினிட்ஸுக்கு கொதிக்க விடலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால் ரெண்டு நிமிஷம் கொதித்தா போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அதோட நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முட்டைக்கோஸ் பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.